ஒருத்தன் வளர்ந்து வர்றது பிடிக்காம இப்படி இல்லாம பண்ணுவாங்க அப்படிங்கிறது கேபிஒய் பாலா பார்த்து எனக்கே தெரியுது. எல்லாருமே திருட்டு ரயில் ஏறி வந்தவங்க தான், எல்லாருமே டீ ஆத்துறவங்க தான், எல்லாருமே பச்சு போட்டவங்க தான். அவங்கள்ட்ட எப்படி இத்தனை கார்கள் இருக்கு, லக்ஸரிஸ் கார்கள் இருக்கு, லக்ஸரிஸ் வில்லா இருக்கு, அப்பார்ட்மெண்ட் இருக்கு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அவங்களுடைய சம்பளம் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் தான், எம்எல்ஏ, எம்பி, சிஎம்முக்குமே. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி அவங்கள்ட்ட ரேஞ்ச் ரோவர், இன்னோவா கிறிஸ்டா இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அனைவருக்கும் வணக்கம். கேபிஒய் பாலா கிரைம் எக்ஸ்போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சமீபத்தில் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கலாம். அந்த வீடியோ சமீப காலமாக யூடியூப்ல ரொம்ப ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கு. பாலா வந்து இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு பாலா நினைச்சா ஒரு கலவரத்தை ஈஸியாக தூண்டி விட்டுறலாம் அப்படிங்கிற லெவலுக்கு, அடிமட்ட லெவலுக்கு இறங்கி இன்னைக்கு யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் செய்த உதவிகள் மட்டும். இதில் நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னடான்னா, நேபாளில் நடந்த ஜென் செட்டு போராட்டத்தையும் இங்க கேபிஒய் பாலா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு சின்ன ஸ்டேட்ல பண்ணிட்டு இருக்கக்கூடிய உதவிகளையும் கம்பேர் பண்ணி ஒரு மீடியா பேசிட்டு இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு வீடியோ ரெடி பண்ணி அவங்க போட்டிருக்கிறாங்க. அதை வச்சு இவ்வளோ நாளா இப்படி உயரத்தை தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை ஒரே நாள்ல எல்லாரும் அப்படியே கீழே தூக்கி எறிகிறாங்க. இது எவ்வளவுக்கு எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த வீடியோல முழுக்க முழுக்க யூடியூபர்ஸ் எல்லாரும் ஏ அப்படிங்கிற ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜெட் அப்படிங்கிற ஒரு பாதையிலேருந்து வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை reporter Prem. இந்த கேபிஒய் பாலா எக்ஸ்போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஒரு வீடியோ பத்தி நான் உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். அதாவது கேபிஒய் பாலா அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது அவர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியில இருந்து, கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருந்து பிறந்து வளர்ந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் பார்த்தீங்கன்னா சென்னையில தான் இருக்கிறாரு. இப்போ சென்னையில அமுதவாணன் அவர் கூட சேர்ந்து அவர் வந்து ஒரு வீட்டை ஷேர் பண்ணிட்டு அவர் கூட தான் இருக்கிறாரு. அவருக்குன்னு தனியாக ஒரு வீடு கிடையாது, லக்ஸரிஸ் கார் கிடையாது, பைக் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவருக்குன்னு பெரிய அப்பார்ட்மெண்ட்டோ வில்லாவோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர், காமெடியன். அவர் ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு, நிறைய ஈவெண்ட்ஸ் போறாரு. ஒரு ஈவெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர் வாங்குறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இன்றைக்கு பாலா அவர்கள் ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ போய் பேசணும்னா, ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசணும்னாலே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடங்களும் சரி கல்லூரிகளும் தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய வருகையை பார்த்தா ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்படி இருக்கக்கூடிய மனுஷர் ஒரு நல்லா நினைச்சு பாருங்க, மாசத்துக்கு ஒரு நாலு ஈவெண்ட் போனா போதும், ராஜா மாதிரி வாழலாம். அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், லக்ஸரிஸ் கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தனக்காக அப்படின்ட்டு இல்லாம பிறருக்காக அப்படின்ட்டு வாழக்கூடிய ஒரு மனுஷன் அவர் தான் கேபிஒய் பாலா. அவர் வந்து என்ன உதவிலாம் பண்ணுவார் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இப்போ சபி இப்போ டிசம்பர் போன டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளம், மக்களால் வீட்டை விட்டு வெளியவே வர முடியல, கவர்மெண்ட் எல்லா இடத்துக்கும் உணவு கொடுக்க முடியலை. அதுதான் உண்மை. எங்கள் ஏரியாக்கெல்லாம் சொல்கிறேன், சத்தியமாக உணவு வரவே இல்லை. அந்த நாலு நாளுமே, அந்த ஒரு அஞ்சு நாளுமே வெள்ளம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நாங்கள் பால் பாக்கெட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அன்னைக்கு சென்னையில் அந்த கேபிஒய் பாலா அப்படிங்கிற ஒரு பையன் கவர்மெண்ட் வந்து வாய் வார்த்தையில தான் அறிவிச்சாங்க, நாங்கள் காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் நேரடியாக அந்த இடத்துக்கே போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கவரில் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வச்சு கொடுத்து, பால், பிரெட்டு, பன்னு எல்லாமே கொடுத்து, உணவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்து அன்னைக்கு ஹெல்ப் பண்ணது கேபிஒய் பாலா மட்டும்தான். அதை யாரும் மறந்துடக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. இப்போ அந்த உமாபதி சார் அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, கேபிஒய் பாலா ஒரு ஸ்கேம் பண்ணுறான், இது வந்து திட்டமிட்டு செயல்படுது. அவன் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குற ஆம்புலன்ஸ்லாம் இன்சூரன்ஸ் இல்லாத ஆம்புலன்ஸு, வாட்டர் ஆம்புலன்ஸு, செகண்ட் ஹேண்டில் வாங்கக்கூடிய ஆம்புலன்ஸு, ஏன் புதுசு வாங்கி தான் கொடுக்கணுமா கேட்குறேன். சரி ரைட்டு, ஆம்புலன்ஸ் விட்ருங்க. அவர் நிறையா படிக்க வைக்கிறாரு, படிப்புக்கு செலவு பண்ணுறாரு, ஸ்கூட்டி வாங்கி கொடுக்குறாரு, எக்ஸல் வாங்கி கொடுக்குறாரு, கியர் பைக் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு டெலிவரி மேன், அந்த டெலிவரி மேனுக்கு ஒரு புது பைக் வாங்கி கொடுக்குறாரு. இதெல்லாம் எந்த லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்ப்பீங்க? அந்த ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு ஸ்டிக்கர் வந்து மாறி போயிருக்குங்க. அந்த ஸ்டிக்கர் மாறி போன ஒரே காரணத்தினால இவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேபிஒய் பாலா அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ இவன்கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட் சிக்கும், எப்போ இவனை கீழே தட்டி விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க சின்னதாக ஒரு பாயிண்ட் கிடச்சோன்னு வச்சு அடி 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 அடின்னு போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க, எல்லாரும் ஒரே இடத்துல அடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் நினச்சி பாருங்களேன், தனக்காக நான் எதுவுமே பண்ணலை, பிறருக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த பிறருக்காக பண்ணதுல எனக்கு எதுவுமே கிடைக்கல. நல்ல பேர் அப்படிங்கிற ஒன்றையும் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். ஆனால் அந்த நல்ல பெயரையும் கெடுக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எவ்வளவு மன வேதனையாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்களே நினச்சி பாருங்க. அவர் சொல்றாரு, ரெண்டு நாளாக நான் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளாகி இருந்தேன், நீங்கள் கொடுத்த அன்பை பார்த்து அப்படிங்கிறாரு. எங்க அவருக்கு நிறைய தமிழ்நாட்டு மக்கள் அன்பு அள்ளி கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? அந்த அன்பு ஒரு சின்ன பையனுக்கு, ஒரு சிறிய வயது பையனுக்கு, ஒரு சிறிய வயது இளைஞனுக்கு இந்த வயசுலேயே கிடைக்குது. அவன் நாளைக்கே ஒரு அரசியல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு காலடி எடுத்து வச்சான்னா இப்போ இருக்கிறவங்களாம் ஃப்ளாப் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இந்த பையனை கீழே தட்டி விட பார்க்குறாங்க. இல்லாட்டி இவன் ஒரு பெரிய ஸ்டாராக வந்துருவானோ, பெரிய நடிகனாக வந்துருவானோ, இவன் பின்னாடி ஒரு கூட்டம் திரண்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு உள்ள கவர்மெண்ட் கூட்டத்தை பார்த்தா கலையிறாங்க, கழியிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மறுப்பே கிடையாது. ஏன்னா டிடிஎஃப் வாசனுக்கு கோயம்புத்தூர்ல அவருடைய பேட்டை விசஸ் பண்றதுக்கு கூடுன கூட்டத்தை பார்த்ததுல இருந்து தான் அவருக்கு அடுக்கடுக்கான கேசஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி கேபிஒய் பாலாவுக்கு இப்போ காந்தி கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பல தேட்டர்களில் தேட்டர் உரிமையாளர்கள் படத்தை கொடுக்கல, அதாவது ஸ்க்ரீனே கொடுக்கல. எஸ்கே படமும் ஓடுது, இவர் படமும் ஓடுது, நாங்கள் எஸ்கேக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இந்த படத்துக்கு ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு நினைக்கும் போது சிலவங்க வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் இப்படி பண்றீங்க, ஹேஷ்டாக் ஜஸ்டிஸ் ஃபார் பாலா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோன்னே நிறைய தேட்டரில் ஸ்க்ரீன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்க்ரீன்ஸ் கொடுத்தாங்க. அது மூலமா படம் இன்னைக்கு மூணு கோடி ரூபாய் கிட்ட அடிச்சிருக்கு அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். அந்த படத்துடைய பட்ஜெட்டே மூணேகால் கோடி தாங்க. இப்போ இதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இதையும் நேபாளுக்கும் எப்படி தெரியுமா இவங்க கனெக்ட் பண்றாங்க, நேபாள இளைஞர்களாம் சேர்ந்துதான் இப்படி ஒரு ஆட்சியவே கவுத்தாங்க, இவரு இப்ப இளைஞர்களை கைக்குள்ள வச்சிருக்கிறாரு. இப்ப பாருங்க, அவருடைய படம் ஓடலை அப்படின்னோடனே ஒரு வீடியோ பரிதாபமும் பேசி போடுறாரு. அந்த வீடியோ பார்த்த உடனே எல்லா இளைஞர்களும் போய் தேட்டர் முன்னாடி போய் போராட்டம் பண்றாங்க, வீடியோ போடுறாங்க, இப்படிலாம் நடக்குது. இது நாளைக்கு இவர் வேற ஏதாவது இது பண்ணது தப்பு, இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடாது, இதுக்கு நம்ம போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்து நின்னா இவர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடிரும். அப்படி கூட்டத்தை கூட்ட பார்க்குறாரு பாலா அப்படின்ட்டு தான் இப்போ கம்ப்ளைண்ட்டாக இருக்கு. ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தமிழ்நாட்டு மக்கள் இலவசத்தை பார்த்து ஏமாறுறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இலவசத்தை அப்படியே நம்பிட மாட்டாங்க. இப்போ ஒன்று நல்லா நினச்சி பாருங்க, காந்தி கண்ணாடி படம் ஓடுனது தான் இப்போ ப்ராப்ளமா சொல்லுங்க? அதுக்கும் காந்தி கண்ணாடி படம் ரிலீஸ் ஆனதுக்கும் நேபாளுக்கும் நீங்கள் முடிச்சு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கீழ்த்தரமானவங்களா இருக்க முடியும்? ஓகே ரைட், நான் உங்கள் ரூட்டுக்கே வரேன். அப்படி காந்தி கண்ணாடி படத்தை ஒரு ஐம்பது லட்சம் பேர், தமிழ்நாட்டிலேயோ எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க, அவருக்கே நாற்பது லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தை ஒரு ஐம்பது லட்சம் பேர் பார்த்துருந்தான். இவர் இவர் வந்து ஹெல்ப் பண்ணி போட்ட வீடியோஸ்லாம் கிட்டத்தட்ட பத்து ஒரு கோடி வியூஸு, ஒன்றரை கோடி வியூஸு, எட்டு கோடி வியூஸ்லாம் போன வீடியோஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவருடைய காந்தி கண்ணாடி திரைப்படத்தை இவர் பாவமும் பரிதாபமும் வீடியோ போட்டாரா, அந்த வீடியோவை பார்த்து மக்கள் அங்கே போய் உக்காந்துருந்தாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது லட்சம் பேர் படம் பார்த்துருந்தாங்களே, ஐம்பது லட்சம் இன்ட்டு நூறு போட்டு பாருங்க, ஐம்பது கோடி ரூபாய். படத்துடைய பட்ஜெட்டே மூணு கோடி தான், மூன்றரை கோடி தான். இங்கே கலெக்ஷன் அள்ளி இருக்குமேங்க, அவருக்கு ப்ராஃபிட் நிறைய கிடைச்சிருக்குமேங்க. இன்ன வரைக்கும் அந்த படத்துக்கு அவர் சம்பளம் வாங்கல அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். ப்ராஃபிட் வந்த பிறகு தான் வாங்க போறாரு அப்படின்ட்டும் கேள்விப்பட்டேன். ஏன்? ஓகே ரைட்டுங்க, நீங்க எல்லாரும் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரேன். எப்படி ஒரு ஏழை வீட்டு பையனுக்கு இவ்வளோ காசு வந்துச்சு காசு வந்துச்சு? ஏன்னா அவங்க செலிபிரிட்டிஸ்ங்க, ஆட் ஷூட் பண்ணுவாங்கங்க. வெளிநாட்டுக்கு ஃபாரின்ஸ்க்குலாம் போனீங்கன்னா நீங்க நினைக்கிற அமௌண்ட் கிடையாது, பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ கிடையாது, லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ ஒரு கிளினிக்கு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அந்த ஹாஸ்பிட்டல் அவர் அவரோட சொந்த உழைப்புல கட்டிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் இடம் வச்சிருந்தாரு, அமுதவாணன் அவர்கள்ட்ட கொஞ்சம் இடம் வாங்கி அந்த இடத்துல தான் தன்னுடைய வீடு கட்டணும், கனவு இல்லத்தை கட்டணும் அப்படின்ற இந்த இடத்துல இப்போ ஒரு கிளினிக்கை கட்ட போறாரு. அந்த கிளினிக்கை கட்டுறதுனால தான் இப்போ பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்றீங்க. அந்த கிளினிக்கை கட்டுறதுக்கு அவர் சொல்றாரு, கிளினிக்கு வந்து நிறைய நீங்க வந்து மறுபடியும் ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் என்ன சொல்றாரு, மிஞ்சி போனா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வருமா, நான் ஈவெண்ட் போறேன், ஒரு ஈவெண்ட் போனா எனக்கு ரெண்டு லட்சம், அந்த ஒரு ஈவெண்ட்லயே நான் வந்து ஒரு மாசம் செலவு பார்த்துக்கிட்டு போனேன் அப்படிங்கிறாரு அவரு. அவ்வளவு நல்ல மனுஷன் இன்னைக்கு சஃபர் ஆயிட்டு இருக்கிறாரு. இதுல கூடவே ராகவா லாரன்ஸ் மாஸ்டரையும் உள்ள இருக்கிறது. நீங்க இப்படி எல்லாரும் இப்படி உள்ள இழுத்து நல்லது பண்றவங்களெல்லாம் கெடுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், தமிழ்நாடு முன்னேறவே முன்னேறாது. ஒரு சாதாரண ஒரு பையன் வளர்ந்து வாரான் அப்படிங்கிறத பொறுக்காம பொறுக்க முடியாம வயித்தெரிச்சலின் உச்சத்துல போய் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி தூண்டி விட்டு பேச வைக்கிறாங்க காசு கொடுத்து. அதையும் ஆதாரங்கிற பேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாலு லைட்டு நாலு கேமரா ஃபோக்கஸ்ல இருக்கு. இதெல்லாம் எங்க கொண்டு போய் முடிய போகுது அப்படின்ட்டு சத்தியமா எனக்கு தெரியல. பாலா அவர்கள் உதவி பண்ண ஒவ்வொரு மனுஷங்களும் ஜென்யூனான மனுஷங்க. நேரடியா அவர் போய் பார்த்து பேக்ரவுண்ட் செக் பண்ணி ஒவ்வொன்றையும் பண்ணவர். அப்புறம் இதுல இருந்து ஹர்ஷா சாய்னு ஒருத்தர் இருக்காரு, அவரையும் இதுக்குள்ள இழுக்க ட்ரை பண்றேன். ஹர்ஷா சாய் வந்து அது வேற இது வேற. என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? நேபாளுக்கும் இதுக்கும் இவர் வந்து காந்தி கண்ணாடி திரைப்படத்துல வந்து இப்படி பண்ணாரு அப்படிங்கிறதுக்கும் முடிச்சு போடுறதுக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. ஒருத்தன் வளர்ந்து வர்றது பிடிக்காம இப்படி இல்லாம பண்ணுவாங்க அப்படிங்கிறது கேபிஒய் பாலா பார்த்து எனக்கே தெரியுது.
நானும் எதர்ச்சியாக தான் யூடியூப்ல போய் பார்த்தேன், ஏதோ ரூமர்ஸ் கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆதாரம் அப்படிங்கிற பேர்லாம் வச்சுக்கிட்டு புட்டு புட்டு வைக்கிறாங்க. உங்களுக்கு அப்படி ஆதாரங்கள்லாம் சேகரித்து யாரோட யாராவது கொள்ளையடிக்கிறது, யாராவது கரப்ஷன் வாங்குறதுலலாம் எக்ஸ்போஸ் பண்ணி விடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் ஒன்று சொல்கிறேன், அதை பண்ணுங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, பல மினிஸ்ட்ரிஸ் இருக்கிறாங்க. அந்த மினிஸ்டர்ஸுடைய மாத சம்பளம் என்ன, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கார்கள், வீடு, சொத்து, நகை, ஆஹ அவர்கள் வைத்திருக்கக்கூடிய காரோடைய மதிப்பு, அவருக்கு செய்யக்கூடிய செலவினங்கள், அவருடைய தொழில், இதை மட்டும் நீங்க கொஞ்சம் லிஸ்ட் போட்டு இந்த அமைச்சர், அதாவது நிதித்துறை அமைச்சர், இவர் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இவர்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்கு, இவர் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இவர் வந்து பரம்பரை பணக்காரங்க. பரம்பரை பணக்காரங்கள்லாம் எவனும் கிடையாது மினிஸ்டர்ஸ்ல. எல்லாருமே திருட்டு ரயில் ஏறி வந்தவங்க தான், எல்லாருமே டீ ஆத்துறவங்க தான், எல்லாருமே பச்சு போட்டவங்க தான். அவங்கள்ட்ட எப்படி இத்தனை கார்கள் இருக்கு, லக்ஸரிஸ் கார்கள் இருக்கு, லக்ஸரிஸ் வில்லா இருக்கு, அப்பார்ட்மெண்ட் இருக்கு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அவங்களுடைய சம்பளம் எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் தான், எம்எல்ஏ, எம்பி, சிஎம்முக்குமே. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி அவங்கள்ட்ட ரேஞ்ச் ரோவர், இன்னோவா கிறிஸ்டா இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அப்புறம் இந்த நல்லா கேள்விப்பட்டாங்க, டி டிஎம்கேல ஒரு அமைச்சரானா போதும் அவங்களுக்கு வந்துட்டு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஃபார்ச்சுனர் காரை வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா குறுக்கு வழி இடுப்பு வழிலாம் வராமல் இருக்கணும்ல, ஏன்னா நம்ம ஊர் சாலைகள்லாம் அவ்வளோ மோசமா இருக்கு, அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா என்ன வழி? அந்த ஃபார்ச்சுனர் கார்ல அப்படியே அந்த இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் ஓட்டுற கார்ல இவங்க சல்லு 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 சல்லுன்னு போறதுக்கு வேற எதுக்கும். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த எம்எல்ஏ, எம்பி, சிஎம் இவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன, இவங்களுடைய மாத வருமானம் என்ன, எத்தனை மாதம் இவங்களுக்கு வந்து வருமானம் வந்திருக்கு, இவங்களுடைய சொத்து மதிப்பு இப்போதைக்கு என்னவா இருக்கு, இவங்க என்ன பிஸ்னஸ் பண்றாங்க, இதெல்லாம் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு மக்களுக்கு காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ அவருடைய பேர்லாம் சொல்ல எனக்கு விருப்பம் கிடையாது. அவர் வந்து அடுத்து அந்த வீடியோ தான் போடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கேபிஒய் பாலாவை பற்றி அவ்வளவு கொந்தளிச்சு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாரு. எந்த விஷயமே நடக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிடுவாரு இவர் அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன் தமிழ்நாட்டில். அந்த தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அவங்க அவங்களுடைய பேக்ரவுண்டை, அவங்களுடைய சொத்து மதிப்பை, அவங்களுடைய சம்பளத்தை, மாத சம்பளத்தை இதெல்லாம் கணக்கு போட்டு கொஞ்சம் ஒரு வீடியோ போடுங்களேன், ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுங்களேன், மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிற. இவர் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, kpy bala இவர் ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு வச்சுக்கிட்டான். இவர் வந்து ஒரு கூட்டத்தை திரட்ட முயற்சி பண்றாரு, இவர் வந்து ஒரு கூட்டத்தை வச்சு ஒரு ஒரு போராட்டத்தை நடத்த முயற்சி பண்றாரு அப்படின்ட்டுலாம் நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம வருவோம் kpy bala கதைக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ திருடிக்கிட்டு இருக்கிறவங்கள திருட விடாம தடுங்க அப்படின்ட்டு சொல்றேன். அதுக்கு என்ன வழி? வீடியோ போடுங்க. யூடியூப்ல இப்போ பல பேர் உட்காந்து டிஆர்பி காண்டி டம்லைன் எடிட் பண்ணிக்கிட்டு இப்போ எடிட் பண்ணிக்கிட்டு என் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களே, நல்லா தெரியும் உங்களை பத்தி. அந்த எஃபர்ட்டை மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, சிஎம் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து எம்எல்ஏக்கள் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேருடைய ஹிஸ்ட்ரியை நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு வீடியோவை போட்டிங்கன்னா எல்லாமே ஒரு மில்லியன் வியூஸ் போகும், உங்களுக்கு ரெவன்யூ நல்லா வருமாங்க. ட்ரை பண்ணுங்க அதை. இவரோட பற்றி நீங்கள் என்ன தான் ஏசினாலும் பேசினாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இவர் அப்படி தப்பே பண்ணியிருந்தாலும், நான் என்ன சொல்ல வரேன், தப்பே பண்ணியிருந்தாலும் இவர் இவ்வளவு தூரத்துக்கு நல்லது பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மழை வெள்ள பாதிப்பு காலகட்டத்தில் கவர்மெண்ட்டே உள்ளே இறங்க தயங்கின காலம். குளத்தூர் பகுதியில் வந்து ரவுண்ட்ஸ் போகிறாங்களாம். குளத்தூர் பகுதியில் தண்ணி அதிகமாக கட்டி கிடக்கு. ஐயோ அப்போ அந்த தொகுதிக்கு போண்டா, அதான் சொந்த தொகுதி, அந்த தொகுதிக்கு போண்டா நம்ம வேற தொகுதி போய்க்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற தொகுதிக்கு போய் விசிட் பண்ணுறாங்க. மழை தண்ணீரே இல்லாத இடம், முட்டுக்கு கீழே தண்ணி இருக்கிற இடத்துல போய் நடந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு வராங்க. ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் கூட kpy Bala தன்னுடைய ஃபேண்டை தூக்கி விட்டுக்கிட்டு தண்ணியில் இறங்கி போய் மக்களுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தார். அவருக்கு கொடுக்கணும்னு என்ன தலையெழுத்து இருக்கா? பாலாண்ணா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு இருக்கோம். இப்போ அவருடைய மைண்ட் செட், பாலாண்ணாவுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். தனக்காண்டி எதுவுமே எடுத்துக்கல. இப்போ என்கிட்ட ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நான் தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு செலவு பண்ணிட்டு மிச்சம் நூறுரூபாய் வச்சு தான் நான் செலவழிக்க போகிறேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனை இவர் பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து மூக்கில் குத்துனா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். இப்போ அப்படிதான் அவருக்கு இருக்குது. யூடியூபர்ஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அவர் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு அவ்வளோ ஏதாவது விஷயத்தை கண்டுபிடிக்கணும், ஏதாவது விஷயத்தை நோண்டணும் அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை நோண்டுங்க. எம்எல்ஏ, எம்பி, சிஎம் இதை தொட்டுட்டு அடுத்த இவர் கதைக்கு வாங்க, தொடர்ந்து பேசலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Doctor guys Premkumar is care subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.